ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மணக்க மணக்க நான்வெஜ் குழம்பு செய்யணுமா? அப்போ இந்த மசாலா பொடியை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் மசாலா பொடி செய்கிறப்போ நல்ல சுவையாகவும் மணமாகவும் இருக்கும், அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். இந்த ரெசிபி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு மல்லி விதை எடுத்துக்கோங்க. நாட்டு மல்லி சேர்த்து பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. மல்லி விதை நூற்றம்பது கிராம் எடுத்துகிட்டு அதை நல்லா வறுத்துக்கோங்க. எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு கருகிடக்கூடாது, கருகிடுச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். சீரகம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. சீரகம் நல்லா வறுத்ததுக்கப்புறம் பெருஞ்சீரகம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் மெஷர்மெண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. சில இதை கூட்டியோ சில இதை குறைச்சோ போட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். அதனால் கரெக்டான மெஷர்மெண்ட்டில் போட்டுக்கோங்க. இப்போ சீரகம் வறுத்ததுக்கப்புறம் சோம்பும் நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. இப்போது மிளகு ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மிளகு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க வறுக்கணும். கசகசா இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. கசகசா வந்து சட்டி சூடாக இருக்கிறதுனால நமக்கு பதபதன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நம்ம ஒரு நிமிஷம் வச்சு அதை லைட்டாக வறுத்துக்கிட்டா போதுங்க. ஏற்கனவே சட்டி சூடாக இருந்ததுனால. இப்போ நம்ம தேவையான ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. பட்டை வந்து ஒரு நாலு டு அஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி இலை வந்து ஒரு அஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. லவங்கம் வந்து ஒரு பதினஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. ஜாதி பத்திரி ஒரு அஞ்சு டு ஆறு ஆட் பண்ணிக்கோங்க. மராத்தி மூக்கு ஒரு ஏழு ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு அன்னாச்சி பூ வந்து ஒரு அஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஏலக்காய் வந்து ஒரு ஏழு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே நம்மளுக்கு அவ்வளோ ஃப்ளேவர் கொடுக்குங்க. நல்லா சுவையாகவும் மணமாகவும் இருக்கும். இந்த மசாலா பொடியை நீங்கள் பிரியாணிக்கு போட்டு கூட செய்யலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது கை கல்பாசி வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. ரொம்பவும் வேணாம், கரெக்டாக கொஞ்சமாக மட்டும் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது டக்குன்னு கருகிடும். அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சே வறுத்துக்கோங்க. இப்போ நார்மல் மிளகாய் வந்து இரநூறு கிராமும் காஷ்மீரி மிளகாய் ஒரு ஐம்பது கிராமும் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு கலரும் வரும், அதுக்காக. இந்த மாதிரி இப்படி உடச்சா உடையணுங்க, அந்த அளவுக்கு மொறு மொறுன்னு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம மசாலா பொடியை அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த ஒரு மசாலா பொடியை வச்சு நீங்கள் என்ன வகையான நான்வெஜ் குழம்பு செஞ்சாலும், குருமா குழம்பு, எக் கிரேவி எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.